சில பேர் டீ கடையை கண்டா சர்க்கரையை கண்ட எறும்பு மாதிரி ஓடோடி வருவாங்க. வண்டிக்கு பெட்ரோல் மாதிரி மனுஷனுக்கு டீ, அப்பதான் வந்து இயங்க முடியும்னு சொல்லுவாங்க. டீ மாஸ்டர் டீ ஆத்துறதே அழகுதான். மேல இருந்து கிளாஸுக்கு டீயாலேயே பைபாஸ் ரோடு போடுவாரு. இந்த டீயும் எங்க இருந்தோ அஸ்ஸாம்ல இருந்தோ ஊட்டியில இருந்தோ லாரி பிடிச்சிட்டு வந்து நம்ம வயிற்றுல செட்டில் ஆயிடுது. இந்த மாதிரி டீயால ஒன்றும் பெருசா வந்து ஒன்றும் கிடையாது. அப்ப எந்த மாதிரி டீல இந்த மாதிரி பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? ம், அதுதான் டீ பேக். டீ பேக்ல சில பேர் டீ குடிச்சிருக்கலாம், இல்லை சில பேர் பார்த்துருக்கலாம், சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது வெறும் சுடுதண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஒயிட் பேக்கு சின்னதாக இருக்கும். அது வந்து கயிற்றுல கட்டியிருப்பாங்க. உள்ளே வந்து டீ தூள் போட்டிருப்பாங்க. அதை டிப் பண்ணி டிப் பண்ணி தான் குடிக்கணும். இப்போ ஞாபகம் இருக்குங்களா? அதுதான் டீ பேக். இந்த டீ தூள் இருக்கிற டீ பேக் வந்து பார்க்க அப்பாவி மாதிரி இருக்கும், சாதாரண பேப்பர் மாதிரி அப்பாவியாக இருக்கும். ஆனால் இதோட பர்த்தை கேட்டிங்கன்னா அது வேற லெவலில் இருக்கு. அதோட பர்த்தில் தான் அதோட வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறுது. இந்த டீ பேக்கு தயாரிப்பில் நைலான் சிக்ஸு, பாலிப்ரொப்பலைன் இந்த ரெண்டு கெமிக்கல் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. இதை நம்ம சூடான நீரில் டிப் பண்ணுறப்ப அதில் உள்ள டீ தூள் மட்டுமா கரையுது, அந்த பேப்பர் பேக்கும் தானே கரையுது. அப்போ ஏற்கனவே அதில் வந்துட்டு நைலான் சிக்ஸு பாலிப்ரொப்பலைன் இருக்கு இல்லையா, அது மூலமாக ஏகப்பட்ட மைக்ரோ பிளாஸ்டிக்கும் நானோ பிளாஸ்டிக்கும் வந்துட்டு அந்த டீ தூளில் டீயில் கரையுது. இது என்ன உடம்புக்கு என்ன ஆரோக்கியமாக கொடுக்க போகுது? ம்? இது சாப்பிட்டா என்ன ஆகும்னா மலட்டுத்தன்மை, பிசிஓஎஸ்ஸு, அப்புறம் இதய நோய், முக்கியமாக குடல் புற்றுநோய். ஏன்னா அது போய் சேர்ற இடம் அங்கே வந்து தான் அது தங்குது இல்லையா, அந்த இடம் குடல் புற்றுநோய். இதை தொடர்ந்து சாப்பிட்டா, அதாவது நீங்கள் எப்பயோ ஒன்று ரெண்டு எங்கேயோ சாப்பிட்றதுனால ஒன்றும் பெருசாக ஆகிட போகிறதில்ல. ஆனால் சில பேருக்கு இதை தொடர்ந்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும், அவங்களோட ஒர்க்குனாலேயோ இல்லை அவங்க இருக்கிற பிளேஸ்னாலேயோ. அவங்களுக்கெல்லாம் இந்த டீ பேக்கை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முக்கியமாக கார்ப்பரேட் ஆஃபீஸஸில் அங்கேயே வந்துட்டு உங்களுக்கு டீ கொடுப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க, என்ன வேணால் சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் பெரிய ஹோட்டலு, சில சின்ன ஹோட்டல்லையும் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்த்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதை நான் சொல்லலை, யூனிவர்சிட்டி ஆஃப் பார்சிலோனா அவங்களோட ஆராய்ச்சியிலிருந்து வந்திருக்கிற விஷயம்தான் இது.